மேல்நிலைப் பள்ளியிலே, அரசு மேல்நிலைப் பள்ளியிலே இதே நிலை அங்கே ஏற்படுகிறது. ஏழை பிள்ளை பிள்ளைகள் படிக்கும் பள்ளியிலே ஏழை பிள்ளைகளுக்காக வரக்கூடிய நிதி மோசடி செய்யப்படுகிறது. மத்திய அரசிடம் வந்து வரக்கூடிய நிதி அது ஆர்எம்எஸ்ஏ எஸ்எஸ்ஏ என்று சொல்லக்கூடிய சர்வ சிக்ஷா அபியான் என்று சொல்லக்கூடிய திட்டத்திலே வந்த அந்த பணம் முழுமையாக அங்கே முறைகேடு செய்யப்படுவதை மீண்டும் அறிந்து மீண்டும் ஒரு புகார் மனுவை தயார் செய்து மீண்டும் மாவட்ட ஆட்சியருக்கு நான் அனுப்புகிறேன். மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பியவுடன் அது பத்திரிகை செய்தியாக வருகிறது. அங்குள்ள படுகு மொழி பேசக்கூடியவர்கள் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது ஒரு முறை மூன்றாவது ஒரு மொழி நம் மீது திணிக்கப்பட்டு தமிழர்கள் அங்கு பயமுறுத்தப்பட்டு அச்சுறுத்தப்பட்டு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மண்ணின் மைந்தர்கள் அங்கே கொடுமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொண்டு இதை பத்திரிகை செய்தியாக கொண்டு செல்லுங்கள். படுகு மொழி பேசக்கூடியவர்கள் அந்த மாவட்டத்தை தவிர வேற ஒரு மாவட்டத்துக்கு அவர்கள் மாறுதல் பெற்று வந்ததாக சரித்திரமே கிடையாது. நமது தமிழகத்திலே இருந்து மாறுதல் பெற்று அங்கே செல்ல வேண்டிய நிலையிலே நம் ஆசிரியர்கள் அர்ப்பணிப்போடு அங்கு சென்றால் அவர்கள் பயமுறுத்தப்படுகிறார்கள். அவர்கள் செய்யக்கூடிய முறைகேடுகளுக்கெல்லாம் ஒன்றாக ஒற்றாக இருந்தால் அங்கே தமிழ் தமிழ்நாட்டிலிருந்து செல்லக்கூடியவர்கள் அங்கே வாழலாம். தமிழ்நாட்டிலே ஒரு தனித்தமிழ்நாடாக இன்றைக்கு நீலகிரி மாவட்டம் இருக்கிறது. நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் ஒரு மந்திரி அல்லாமல் அந்த மாவட்டத்தை அரசாங்கத்தால் வைத்திருக்க முடியாது. அப்படி வைத்திருந்தால் இந்த அரசாங்கம் தூக்கி எறியப்படும். நீலகிரி மாவட்டத்தில் நீலகிரி மாவட்டத்தில் வனத்துறை அமைச்சராக இருந்த க ராமச்சந்திரன் அவர்கள் இப்பொழுது தமிழ்நாடு அரசினுடைய தலைமை கொறடாவாக மாற்றப்பட்டிருக்கிறார். அவர் தவறு செய்திருக்கிறார், அவரிடத்தில் முறைகேடு நடந்திருக்கிறது என்று சொன்னால் உரிய விசாரணைக்கு உட்படுத்தியிருந்தால் அது நாட்டு மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய ஆட்சியாக நாம் கருதலாம். நானும் அந்த இடத்திலே இருந்துதான் புறப்பட்டு வந்தவன். நானும் திராவிட கருத்துக்களால், திராவிட கருத்துக்களின் கொள்கைகளால், ஈர்ப்புகளால் பெரியாரிசத்திலே, அண்ணாரிசத்திலே, கலைஞரிசத்திலே கரைந்து போய் நின்ற ஒரு அரசு ஊழியர்களில் நானும் ஒருவன் என்பதை பெருமையோடு பதிவு செய்து கொண்டு, ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே அப்படிப்பட்ட அந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் எந்த விதமான விசாரணைக்கும் உட்படுத்த முடியாமல் சென்று கொண்டிருப்பது மிகவும் வேதனையாக இருக்கிறது என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். அப்படிப்பட்ட நிலையிலே இன்றைக்கு இங்கே முப்பத்தெட்டு மாவட்டங்கள், எண்பது துறைகள். இந்த எண்பது துறைகளினுடைய தலைவராக நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இங்கே ஆட்சி செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு நிர்ணயிக்கப்பட்ட முன்னூத்தி எழுபத்தி ஆறு மாவட்ட ஆட்சியர் பணியிடங்கள் தற்போது முன்னூத்தி இருபத்தி இரண்டாக இங்கே நிர்ணயம் செய்யப்பட்டு முன்னூத்தி இருபத்தி ரெண்டு மாவட்ட ஆட்சியர்கள் மக்களை, மக்களுக்கான திட்டங்களை ஒழுங்குபடுத்தக்கூடிய நிலையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பெருமிதமாக சொல்லிக் கொண்டாலும், எல்லா துறைகளிலும் குறிப்பாக கல்வித்துறையில் முறைகேடு, லஞ்ச லாவண்யம் பேயாட்டம் ஆடுகிறது, தலைவிரித்து ஆடுகிறது என்பதை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மூன்று முறை சென்னை உயர்நீதிமன்றம் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்து கொண்டிருக்கிறது, செய்துள்ளது என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு நேரம் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் ஆதாரத்தை உரிய முறையில் நான் உங்களிடத்திலே தர இயலாத நிலையிலே இருக்கிறேன். ஆதாரங்கள் இருக்கிறது. ஆனாலும் அடுத்த பிரஸ் மீட்டில், அடுத்த வாரம் இம்மீடியட்டாக இன்னொரு பிரஸ் மீட் நடைபெறும். அதிலே பகிரங்கமாக அத்துணை ஆதாரங்களும் அத்தனை பத்திரிகைகளுக்கும் அத்தனை ஊடகத்துறை நண்பர்களுக்கும் அத்தனை யூடியூபர்களுக்கும் கொடுக்கப்படும். இது மக்கள் சார்ந்த பிரச்சனை மட்டுமல்ல, இது ஒரு வருங்கால எதிர்கால இந்தியா சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது என்பதை நீங்கள் கையில் எடுத்து செல்லுங்கள். ஒவ்வொரு பள்ளியிலும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு செயல்முறை பிறப்பிக்கப்படுகிறது. இன்றைக்கு பள்ளி கல்வித்துறையின் இயக்குநராக இருக்கக்கூடிய முனைவர் க கண்ணப்பன் அவர்கள் ஒரு செயல்முறைகளை பிறப்பிக்கிறார்கள். அந்த செயல்முறையிலே அரசு பள்ளியை சார்ந்த உயர்நிலை, மேல்நிலை, நடுநிலை பள்ளியிலே இருக்கக்கூடிய பிள்ளைகள் குறைந்தது பன்னிரண்டு முதல் பதினைந்து வரை சாரண சாரணியர் இயக்கத்தில் கட்டாயம் அவர்கள் கலந்து கொள்ளும் வகையிலே அவர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும். ஒவ்வொரு பள்ளி தலைமை ஆசிரியர்களும் ஒவ்வொரு மாவட்டத்தை சார்ந்த மாவட்ட கல்வி அதிகாரி அவர்களும் இவற்றை கண்காணிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு செயல்முறை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு வரை அது செயல்பாட்டிற்குள் வரவில்லை என்பதுதான் வேதனை. அப்படி இருக்கும் பொழுது இருபத்தி நாலிலே ஒரு மிகப்பெரிய முறைகேடு அந்த சாரணத்துறையிலே நடை நடைபெறுகிறது. அது டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை ஒட்டி மணப்பாறையிலே நடந்த சாரண சாரணிய இயக்கத்தினுடைய சாரண சாரணிய இயக்கத்தினுடைய ஜாம்போரி, நூற்றாண்டு விழா ஜாம்போரி என்று பத்து கோடி ரூபாய் செலவழித்தார்கள். வேதனையான சம்பவம் அது. நான் கலைஞரை நேசிக்கா நேசிக்காமல் இருந்திருந்தால் சமூக நீதியின் கண்ணோட்டத்திலே நான் பிறப்பிடமாக கொண்ட அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தையோ திராவிட கழகத்தையோ தலை தலைவர் கலைஞர் அவர்களையோ நான் நேசிக்காமல் இருந்திருந்தேன் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த ஜாம்போரி நடைபெற நான் நான் கட்டாயம் தடையாணை பெற்றிருப்பேன் நீதிமன்றத்திலே. ஏன் என்று சொன்னால் நம்முடைய தமிழகத்திலே நடைபெறக்கூடிய திருச்சி மாவட்டத்திலே மணப்பாறையிலே நடைபெறக்கூடிய அந்த பத்து கோடி ரூபாய் செலவழித்து நடைபெறக்கூடிய அந்த சாரண சாரணிய ஜாம்போரியிலே நம் பள்ளி மாணவர்கள் அசிங்கமாக இருக்கிறது. இதை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கேவலமாக இருக்கிறது. ஒரு அரசு பள்ளி மாணவன் அதிலே பங்கு பெறவில்லை என்று சொல்லும் பொழுது இது மிகவும் கேவலமாக இருக்கிறது, கண்டனத்துக்குரியதாக இருக்கிறது. நீதிமன்றத்துக்கு இது கொண்டு செல்லப்படும். அடுத்த வாரத்திலே இது நீதிமன்றத்திலே கண்டிப்பாக ஒரு வழக்காக பதிவு செய்யப்படும். அமைச்சர் அவர்கள் அங்கு வந்து பதில் சொல்லட்டும், அதிகாரிகள் அங்கு வந்து பதில் சொல்லட்டும். ஒரு அதிகாரி தவறு செய்கிறார் என்று சொன்னால் அந்த அதிகாரியை தண்டிப்பதற்கு மாறுதல் மட்டும் தீர்வாக அமைந்து விடுகிறது. ஒரு ஐஏஎஸ் தவறு செய்தால் அவர் உடனடியாக மாற்றம் செய்யப்படுகிறார். ஒரு பள்ளி கல்வித்துறையில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட கண்காணிப்பாளரோ அல்லது மாவட்ட முதன்மை கல்வியாளரோ அல்லது மாவட்ட கல்வியாளரோ தவறு செய்கிறார்கள் என்று சொன்னால் அவருக்கு தீர்வு மாறுதல். ஆனால் ஒரு ஆசிரியர் அந்த தவறு செய்தார் என்று சொன்னால் அவருக்கு தீர்வு பணி நீக்கம், ஒரு ஊக்க ஊதியம் கட் செய்வது, அல்லது அவர் பணி நீக்கம் செய்வது செய்யப்படுவது, அல்லது அவர் நிரந்தரமாக பணி நீக்கம் செய்யப்படுவது. எல்லா அரசு ஊழியர்களுக்கும் சட்டம் ஒன்று என்று சொன்னால் தவறு இழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, குறைந்து தவறை இழைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் பணியை விட்டு அகற்றப்படுகிறார்கள். நிறைவான தவறை சரியாக பண்ணி கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களும் அதிகாரிகளும் ஆங்காங்கே அமர்ந்து அவர்கள் சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் மன்றத்திலே என்றைக்கு இருந்தாலும் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும் என்பதற்காக எனது அருமை மாணவ செல்வங்களுக்காக அரசாங்கத்திலிருந்து வந்த அந்த நிதியிலே ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் இது தகவல் அறியும் உரிமை சட்டத்திலே நான் கேட்டு பெற்று ஒருங்கிணைந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் நீலகிரி மாவட்டத்திலிருந்து அவர் கையொப்பமிட்டு வழங்கப்பட்ட தகவல்கள் இது. ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பனிரெண்டு வரை பதினைந்து வரையில நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒரு ஏழை பிள்ளை படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு அந்த பள்ளியில டாய்லெட் வசதி ஏற்படுத்தி தருவதற்காக. அன்பு தமிழ் சொந்தங்களே, உங்களிடத்தில் நான் இது தயவோடு கேட்டுக்கொள்கிறேன். நாம் வசிக்கக்கூடிய தமிழகத்தின் பிற பகுதி அத்தனையும் எவ்வித இடர்பாடும் இல்லாமல் ஒரு மாணவனோ மாணவியோ அந்த இயற்கை உபாதையை கழித்து விடலாம். ஆனால் நீலகிரி மாவட்டத்தில் திடீரென்று மழை வரும், திடீரென்று பனிப்பொழிவு இருக்கும், திடீரென்று மிருகங்களின் தாக்குதல் இருக்கும். ஒவ்வொரு பள்ளியும் காட்டிற்குள் தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, நாட்டிற்குள் செயல்படவில்லை என்பதை தாழ்மையோடு பதிவு செய்து கொள்கிறேன். அப்படிப்பட்ட அந்த மாணவ கண்மணிகள் கழிப்பறை செல்வதற்காக கொடுக்கப்பட்ட பணம் எண்பது சதவீதம் கொள்ளையடிக்கப்படுகிறது. இந்த கொள்ளை இந்த இந்த கொள்ளையை வெளிக்கொண்டு வந்த வட்டி வெளிக்கொண்டு வருவதற்காக நான் மிகவும் படாத பாடுபட்டேன். ஆனால் இதனால் நான் மிக நெருங்கிய நண்பர்கள் உட்பட அனைவராலும் வெறுக்கப்பட்டு பழி வாங்கக்கூடிய சூழ்நிலையில சில சட்ட சிக்கல்களை நான் எதிர்கொண்டேன். என்றாலும் எனக்கு கவலை இல்லை. என்னுடைய தாய் தகப்பன் இருவரும் நல்ல ஆசிரியர்கள், ஓய்வு பெற்றவர்கள். அந்த வம்சத்திலே வந்ததனால் நான் மாணவர்களுக்கு அர்ப்பணிப்போக பணியாற்ற வேண்டும் என்று நான் அதை நான் செய்து முடித்தேன். பத்து கோடி ரூபாய் சமீபத்திலே நடந்த அந்த மணப்பாறை நிகழ்ச்சி நான் நான் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக
எத்தனை பள்ளி சார்? எத்தனை பள்ளி அது?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிகளுக்கும் சார்ந்தது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிகள். நான் முதலில் பேசி முடித்து விடுகிறேன். அன்பர்கள் அதற்கான கேள்விகளை நீங்கள் முடிவிலே கேட்கலாம். நான் ரெடியாக இருக்கிறேன். பத்து கோடி ரூபாய் இதில் முறைகேடு நடைபெற்றிருக்கிறது. இதை தமிழ்நாட்டில் பிரஜையாக இருக்கக்கூடிய யாராலும் கேட்க முடியவில்லை. காரணம் என்ன? இது ஒரு கேந்திர வித்யாலயா பள்ளியிலே அல்லது ஒரு சிபிஎஸ்இ பள்ளியிலே அல்லது ஒரு இந்தியை மூன்றாம் மொழி பாடமாக எடுக்கக்கூடிய ஒரு பள்ளியிலே இந்த கேவலம் நடந்திருந்தால் அங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்கள் ஆற்றிலிருந்து கிளம்பி அந்த பள்ளியை மூடியிருப்பார்கள். காரணம், லட்ச லட்ச கணக்கிலே அவர்கள் அந்த உள்ளே கொட்டி அந்த பிள்ளையை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என் தேசத்து தமிழ் பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்களின் அவல நிலை இது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதனை நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். சமீபத்திலே மிக கொடூரமான ஒரு ஊழல் நடந்தது. ஐயா கொஞ்சம் பேச முடியலையா என்னால? சமீபத்திலே மிக கேவலமான ஒரு ஊழல் நடைபெற்றது. அது விருதுநகர் மாவட்டத்திலே மத்திய அரசினுடைய நிதி நிதி ஆயோக் திட்டத்தின் மூலமாக ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் பள்ளியிலே பண்ணுவதற்காக கொடுக்கப்படுகிறது. நாலு கோடி ரூபாய் ஒதுக்கப்படுகிறது. திட்டம் தீட்டப்படுகிறது, திட்டம் வரையப்படுகிறது. அங்கே இப்பொழுது ஜெயசீலன் என்பவர் ஐஏஎஸ் கலெக்டராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். ஜேடி ஜெயக்குமார் மானிட்டரிங் ஆபீசராக ஜாயிண்ட் டைரக்டராக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சொன்னால் வெட்கக்கேடு. இவர்கள் எல்லாம் எதை செய்தாலும் அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுத்து செய்து கொடுத்து விட்டால் அவர்கள் வளைந்து கொடுத்து செல்வார்கள் என்பதற்கு உதாரணமாக உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு கேவலமான அதிகாரியாக ஜேடி ஜெயக்குமார் அவர்கள் தென்படுகிறார்கள். அதை நான் விரிவாக பிற்பாடு உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இந்த ஜெயக்குமார் மானிட்டரிங் ஆபீசராக இருக்கும் பொழுது ராஜேந்திரன் டிஆர்ஓ டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டராக இருக்கக்கூடிய தங்கவேல் குமார் என்ற இரண்டு பேரை இப்பொழுது டிபிஐயிலே பணியாற்றி கொண்டிருக்க ஒரு டெப்டி டைரக்டர், அதாவது சிஇஓ ரேங்க்குக்கு ஈக்குவலாக. அவங்க இதுக்கு முன்னாடி விருதுநகர் மாவட்டத்தில் சிஇஓவா இருக்காங்க. அந்த அம்மா நிறைய பிரச்சனைகளோடு அவர்களை அங்கே இருந்து மாறுதல் செய்கிறார்கள். அந்த திட்டத்திற்கு அவர்கள் கையொப்பம் இடவில்லை என்று சொல்லி அவர்களை மாறுதல் செய்கிறார்கள். அவர்கள் இங்கே வந்து எஸ்சிஆர்டியிலே டிடியாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். சைதாப்பேட்டையில் உள்ள ஆசிரியர் தங்கும் ஓய்வு விடுதியிலே அவர்கள் தங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையிலே அந்த அம்மா மிரட்டப்படுகிறார்கள். எப்பொழுது என்று சொன்னால், ஒரு விடுமுறையிலே, தைப்பூச விடுமுறையிலே, அன்றைக்கு அலுவலகம் கிடையாது, தமிழகத்திலே எந்த அரசு அலுவலகமும் செயல்படாது. அன்றைக்கு விருதுநகரிலிருந்து நாலு பேர் வருகிறார்கள், கார் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அந்த அதிகாரியை மிரட்டுகிறார்கள், பெண் அதிகாரியை மிரட்டுகிறார்கள். மிரட்டி நீங்கள் ஆன்டிடேட்டிலே கையொப்பமிட வேண்டும். தயவுசெய்து அன்பர்களை இதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஒரு அதிகாரி பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களிடத்தில் கையொப்பம் பெற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் எந்த தேதியில் என்ன பதவியில் இருக்கிறார்கள் அந்த தேதியில் தான் அவர் கையொப்பம் இட வேண்டும். ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் உங்களை சஸ்பெண்ட் செய்வதற்கு ரெடியாக இருக்கிறார் என்று சொல்லி அவரை மிரட்டி அந்த தைப்பூச நாளிலே அந்த அம்மாவிடத்திலே கையொப்பமிட்டு செல்லப்பட்டிருக்கிறது. இருபத்தஞ்சு நிறுவனங்களுக்கு ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க டெண்டர். அதுல ஒன்பது நிறுவனங்கள் தெரிவு செய்யப்பட்டது. அதிலே இவர்கள் ஒரே ஒரு நிறுவனத்தை கோவில்பட்டியிலே இருந்து ஒரு நிறுவ நிறுவனத்தை ஸ்ரீராம் ஏஜென்சிஸ் என்ற நிறுவனத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சித் தலைவரிடத்திலே இருந்து பிறப்பிக்கப்பட்ட ஆணை, அதற்கு பிறகு பிறப்பிக்கப்பட்ட சிஓ இடத்திலிருந்து பிறப்பிக்கப்பட்ட ஆணை, அவர்கள் முறைகேடு நடத்தியதற்கு ஆணை, இந்த அத்தனையும் இதில் இருக்கிறது. உங்களுக்கு தேவை என்றால் நான் அதை அனுப்பி வைக்கிறேன். இது நீதிமன்றத்தின் பதிவுக்காக நான் எடுத்து வைத்திருக்கிறேன் நண்பர்களே. ஏன் என்று சொன்னால் இப்படிப்பட்ட முறைகேடுகள் மட்டுமல்ல, நீலகிரி மாவட்டத்திலே ஒரு கலெக்டருக்கு நீங்க வந்து ஒரு ஒரு ரிஜிஸ்டர் தபால் அனுப்புனீங்கன்னா அது கலெக்டர் நேரா போய் சேராது.
காரணம் என்னன்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய படுகு மொழி பேசக்கூடிய ஆதிக்க சக்தியில இருக்கிறவங்க தான் அங்க எல்லாமே இருப்பாங்க. P C, P A, clerk, clerical section, peon எல்லாமே அங்க அவங்க தான் இருப்பாங்க. ஒரு கலெக்டரோட கையெழுத்தை ஒரு பிஏ போடுறாங்க, ஒரு கலெக்டரோட கையெழுத்தை ஒரு பிசி போடுறான். ஒரு கலெக்டருக்கு அனுப்புற ரிஜிஸ்டர் வித் அக்னாலஜ்மெண்ட்டை ஒரு டிஇஓ ஆபீஸ்ல வந்து சீல் போட்டு அனுப்புறான். எவ்வளவு வேதனைக்குரிய சம்பவம் பாருங்க. ஒரு சிஓ சிஓ வாங்கினா கூட பரவாயில்லைங்க, கல்வித்துறையில அனுப்புனா. இவங்க ஒரு மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நீதிபதி, ஒரு மாவட்ட நீதிபதிக்கு அனுப்பக்கூடிய லெட்டரை ஒரு டிஇஓ ஆபீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு படுகு மொழி பேசக்கூடிய ஆதிக்க சக்தியா இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஆள் வாங்குறான். இது எனக்கு வருது அங்கிருந்து. இது எனக்கு வந்தவொடனே இதை நான் பார்த்துட்டு இது ஆர்டிஐ ஆக்ட்ல கேட்கிறேன், ஒரு பதிலும் வர மாட்டேங்குது. எத்தனை லெட்டர் நீங்க ஆர்டிஐ ஆக்ட்ல நீலகிரி மாவட்டத்துக்கு போட்டாலும் பதில் நீங்கள் பெறுவது மிகவும் கடிது கடினம். அது மட்டும் இல்ல, நீலகிரி மாவட்டத்துல ஒரு முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கு அரசாங்கத்திலிருந்து முதலமைச்சருடைய தனிப்பிரிவிலிருந்து ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு ஆணையும், நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒன்றும், அதே நாளில் இன்னொன்று விசாரணை ஆணையம், ஆறு ஏழிலே ஒரு விசாரணை ஆணையம், பதினேழு ஏழிலே ஒரு விசாரணை ஆணையம் அனுப்பப்படுகிறது. முதல் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், முதலமைச்சரின் தனிப்பிரிவிலிருந்து ஆணையிடப்பட்டு அங்கே விசாரணைக்காக அனுப்பப்பட்ட கடிதங்கள் இது அத்தனையும். இந்த கடிதங்களுக்கு விசாரணை தேவையில்லை, பழைய கோப்புகளின் அடிப்படையிலே நாங்கள் பதில் அனுப்புகிறோம் என்று சொல்லி எவ்வளவு தைரியமாக எவ்வளவு கேவலமாக ஒரு முதன்மை கல்வி அலுவலர் கூட இதுல கையெழுத்து போடலைங்க. அதான் கொடுமை. முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பதிலாக ஒரு சாதாரண அலுவலர் கையெழுத்து போட்டு அனுப்புறாரு. நான் இதுல வந்து அந்த மாவட்டத்தினுடைய சூப்பரண்டுக்கு நான் எழுதுறேன், according to one seventy one sixty seven I P C இப்படி முறைகேடாக ஒரு கையொப்பத்தை ஒரு அதிகாரிக்கு பதில் இவர் இடுவதால் இவரை நேரடியாக மூன்று ஆண்டுகள் சிறைச்சாலையிலே நீங்கள் வைக்கலாம், அதற்குண்டான நடவடிக்கை எடுக்கணும்னு வைக்கிறார். இதுல எந்த விதமான ரெஸ்பான்ஸும் கிடையாது. எனக்கு விசாரணை முடிவுன்னு ஒண்ணு வருது. அவர் வந்து மறதியில இதை அனுப்பிட்டாரு. மறதியில் எப்படிங்க மறதியில சிஎம் கையெழுத்த ஒரு பிரஸ் போய் போட முடியுமா? மறதியில வந்து ஒரு கலெக்டரோட சைனை ஒரு பிரஸ்ல இருக்கிறவங்க யூடியூபர் போய் போட முடியுங்களா? சொல்லுங்க. அரசாங்கம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? நேற்றைக்கு ஒரு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அரசு ஊழியர்கள் சார்ந்த ஒரு ஒழுங்கு நடவடிக்கை விதிகளில் திருத்தம் செய்து வெளியிட்டிருக்கிறார்கள். இரண்டாம் தேதி என்று நினைக்கிறேன், இந்த மாதத்திலே இரண்டாம் தேதி அனுப்புகிறார். அதிலே அரசு ஊழியர்களுக்கு வகுக்கப்பட்ட அத்துணையும் தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தக்கூடாது என்பது ஒரு கடைசி பகுதி. அரசு ஊழியர், முதலமைச்சரும் ஒரு அரசு ஊழியர் தான், கல்வி அமைச்சரும் ஒரு அரசு ஊழியர் தான், விளையாட்டுத்துறை அமைச்சரும் ஒரு அரசு ஊழியர் தான். அங்கே பதிய பதவியேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முப்பத்தைந்து அமைச்சர் பெருமக்களும் ஒரு அரசு ஊழியர் தான். தங்களுடைய பதவியை அவர்கள் முறைகேடாக பயன்படுத்தப்படும் பொழுது அவர்களின் மீது நடவடிக்கை எடுப்பவர்கள் யார்?
எல்லாவற்றிற்கும் நீதிமன்றம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு பரிதாபமாக இந்த தமிழ்நாடு சென்று கொண்டிருப்பது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, முதலமைச்சரின் சிஎம் செல்லிலே இருந்து வந்ததுக்கு இப்படி ஒரு சிஎம் செல்லிலே போய் விசாரிக்கிறோம். அம்மா நீங்க இந்த சிஎம் செல்லில இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களே, இதை என்ன பண்ண போறீங்கன்னு. உடனே சிஎம் செல்லில இருந்து என்ன பண்றாங்க, ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க சிஎம் செல்லில இருந்து, நீங்க போங்க, நீங்க நேரா டிபிஐல போயிட்டு அங்க அந்த துறை சார்ந்தவங்க கிட்ட போய் நீங்க விசாரணை பண்ணுங்க. அந்த துறை சார்ந்தவங்க ரூபினான்றவங்க, எஃப் ரூபினா ஒரு டெப்டி கலெக்டர் ரேங்க்ல இருக்கவங்க, அவங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர்னு ஒரு போர்டு வச்சிருக்காங்க. அவ்வளவுதான் அவங்க பேர் போட்டிருக்காங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர்னு ஒரு பேர் டிபிஐல வச்சிருக்காங்க. நேரா அங்க போறேன், அங்க போனோடனே அவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் என்ன உட்கார வச்சு தேடுறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்குது, புகார் மனுக்கள் அனுப்பப்பட்டிருக்குது, வித் ரிஜிஸ்டர் அக்னாலஜ்மெண்ட், அதுக்கப்புறம் ஆன்லைன்ல அனுப்பிருக்கேன். அவங்க தேடுறாங்க. அவங்க தேடிட்டு சாரி சார் பெண்டிங்ல இருக்கு, இன்னும் நடவடிக்கை எடுக்கல. அரசு விதி என்ன சொல்லுது? இப்போ முதன்மை செயலாளர் திருமிகு முருகானந்தம் அவர்கள் ஒரு புகார் மனுவை ஒருவரிடம் இருந்து பெற்ற மூன்று நாட்களுக்குள் அவருக்கு ஒப்புகை சீட்டு வழங்க வேண்டும். அப்படி ஒப்புகை சீட்டு வழங்கி வழங்கப்பட்ட பின் முப்பது நாட்கள் கழித்து அவர் அதற்கான தீர்வினை அந்த அதிகாரி வழங்க வேண்டும். இதுதான் இப்ப ஜியோவா கொடுத்துருக்காங்க. அவங்க முப்பது நாள் கடந்துட்டோன்னு நான் போய் கேட்கிறேன், அவங்க there is no response. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, வாங்கலன்னா ஒரு லெட்டர் அனுப்புறேன். அந்த லெட்டர் ரிட்டர்ன் அனுப்பியிருக்காங்க பாருங்க, ரிட்டர்ன் டு சென்டர் அனுப்பியிருக்காங்க பாருங்க. நான் அதை பிரிக்க கூட இல்லை, கோர்ட்டுக்காக அப்படியே வச்சிருக்கேன். அதிகாரிகள் தவறு செய்வதற்கு, துணிந்து தவறு செய்வதற்கு யார் காரணம் என்பதை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தெரியப்படுத்த வேண்டும் நாட்டு மக்களுக்கு. இதெல்லாம் முதலமைச்சர் சிஎம் செல்லுக்கு அனுப்பி அங்கிருந்து வந்த மெசேஜ், நம்ம செல்லுக்கு வர மெசேஜ் எல்லாம் எக்ஸிட் ஆயிடுச்சு, லேப்ஸ் ஆயிடுச்சு. தேர்ட்டி டேஸ்க்கு மேல கிட்டத்தட்ட இது மாதிரி என்கிட்ட நூத்தி எழுபத்தஞ்சு இரநூறு மெசேஜஸ் இருக்கு. நான் உங்களுக்கு அதை தெரியப்படுத்துறேன். சிஎம் செல்ல இப்படி ஒரு முறைகேடு நடத்திட்டே இருக்கு சொல்ல எல்லா அதிகாரிகளும் அங்கிருந்து பதில் அனுப்புறாங்க. சார்பு செயலாளர், அண்டர் செக்ரட்டரி, டெப்டி செக்ரட்டரி இவங்கெல்லாம் லெட்டர் அனுப்பினே இருக்காங்க. அந்த லெட்டரை நான் ரிசீவ் பண்ணி வச்சுனே இருக்கேன். ஆனா மாணவர் நலன் அங்க கெடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, தொடர்ந்து கெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பெரிய வேதனை என்னவென்று சொன்னால், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வழங்கப்படும் என்று மத்திய மத்திய கல்வித்துறை அமைச்சர் பிரதான் அவர்கள் அறிவிக்கிறார்கள் என்பதற்காக நாடெங்கும் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நிகழ்ச்சி என்ன என்பதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், சட்டமன்ற வளாகத்திலே எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த எம்பிக்கள் அனைவரும் அந்த மந்திரிக்கு கை கொடுத்து குலுக்கிக் கொண்டு சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஒரு காட்சி, இங்கே ஒரு காட்சி, இரு இருவேறு காட்சி மாற்றி மாற்றி தமிழகத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை மக்களாகிய நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பிஎம்சி திட்டம் என்றால் என்ன திட்டம் என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொள்ளாமலே அந்த திட்டத்தை பற்றி நாம் விமர்சனம் கொள்வது தவறானது என்பது என்னுடைய தமிழ் தனிப்பட்ட அபிப்பிராயம். அதன் பிறகு பாருங்கள், ஒரு ஒரு ஆணை பிறப்பிக்கப்படுகிறது. பிளீஸ் சார், பிளீஸ், என்னால் பேச முடியல சார், சார் என்னால் பேச முடியல, நான் எழுந்துட்டுமா பேசுறவங்க வெளியே போயிருங்க சார் பிளீஸ். இது எவ்வளவு சென்சிட்டிவ் சார், நான் எனக்காக பேசுறேன் சார். ஒரு ஆணை, பள்ளி கல்வி இணை இயக்குனர் பணியாளர் தொகுதி த ராஜேந்திரன் என்பவர் ஒரு ஆணை வெளியிடுகிறார். அந்த ஆணையில குற்றம் செய்ததாக நீங்கள் குறிப்பிடப்பட்ட முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் அந்த அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சூப்பரண்ட் குற்றம் செய்தது விசாரணையில் தெரிய வருகிறது, அதனால் அவர்கள் மீது நான் நடவடிக்கை, துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் கொடுக்குறாங்க. இந்த ஆணையை கொடுக்கிறார். ஆணையை கொடுத்துட்டு தகவல் வந்து தனி அலுவலர், தமிழக அரசின் முதன்மை செயலாளர் எல்லாருக்கும் இந்த ஆணையினுடைய காப்பி ஒன்று போகுது, எனக்கும் ஒன்று வருது. சரி, இந்த ஆர்டர் படி விசாரணைக்கு வருவாங்க, விசாரணைக்கு அனுப்புவாங்க, விசாரணைக்கு அனுப்புவாங்க, நம்மகிட்ட இருக்க எல்லா ஆதாரங்களை வச்சு இந்த விசாரணையை நம்ம முடிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இந்த விசாரணையே வரல. அதுக்கு அடுத்தது நான் ஒரு அப்பீல் போறேன் மறுபடியும். பள்ளிக்கல்வி இயக்குனர் த கண்ணப்பன் அவர்கிட்ட போறேன், முனைவர்கிட்ட, ஐயா இந்த மாதிரி அவர் விசாரணைக்கான ஆணை போட்டாரு, ஆனா அது விசாரணை பண்ணல, முறைகேடு நடந்தது உண்மை, அங்கே வந்து முறைகேடு நடத்தப்பட்டது உண்மை, அரங்கேறியது உண்மை, அதுக்கு ஆதரவு கொடுத்தார்கள் அதிகாரிகள் என்பது உண்மை, இதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பது உண்மை, அதனால் இதன் மீது நீங்கள் நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும் என்று அவரிடத்தில் ஒரு கொடுக்கிறேன். அவர் ஒரு ஆணையை பிறப்பிக்கிறார். இப்பொழுது டெப்டி டைரக்டராக இருக்கக்கூடிய நீலகிரி மாவட்டத்திலிருந்து வந்த ஆர் கீதா என்பவரும் ஆனந்த் என்பவரும் அர்ஜுனன் என்பவர்களும் முறைகேடாக தங்களுடைய கையொப்பத்தை அரசு ஆவணத்தில் அரசு ஊழியருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டு அனுப்பியிருக்கிறார்கள் சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போடுறாரு. அது எப்போ போடுறாரு பாருங்க, பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போடுறாரு. பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போட்டு அந்த ஆணையை இவங்க யாருமே விசாரணைக்கு உட்படுத்தல. அதுக்கப்புறம் நான் பள்ளிக்கல்வி செயலாளர்கிட்ட போறேன். உடனே அந்த அம்மா வந்து சரியில்லை, அவங்க சரியா பண்ணல, மதுமதின்னு சொல்லிட்டு அவங்க தூக்கிடுறாங்க. அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இப்போ டாக்டர் சந்திரமோகன் ஐஏஎஸ்ன்னு ஒருத்தர் போட்டிருக்காங்க. அவருக்கு பாட்டுக்கு நான் அனுப்பினே இருக்கேன். இந்த பாருங்க, இப்ப கூட பன்னெண்டு ரெண்டுல கூட நான் போய் அந்த சீல் போட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். லெட்டர் அனுப்புனா இவன் வாங்க மாட்டான்னு சொல்லிட்டு சீல் போட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுக்கும் இன்னும் எந்த விதமான பதிலும் வரல. இந்த விசாரணை வந்து ஒரு ஒரு நபர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய விசாரணை அமைப்புன்றது ஒரு வருஷத்துக்குள்ள முடிக்கணும்னு இருக்கு. ஆனா இன்னைக்கு நாலு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் ஆனாலும் அரசு அந்த விதியை மீறுகிறது. அரசு அமைச்சர்களின் உதவியால் அங்கே மக்களை, மக்கள் திட்டங்களை, மக்கள் நலப்பணிகளை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் தவறிழைக்கிறார்கள். ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய கவனம் நம் மீது படவில்லை என்ற காரணத்தினால் துணிந்து ஒரு இயக்குனர், துணை இயக்குனர், இணை இயக்குனர் அந்தஸ்தில் உள்ள அத்தனை பேரும் அவர்கள் தவறு இழைக்கிறார்கள், இவர்கள் தவறுக்கு உடந்தையாக இருக்கிறார்கள் என்ற பொழுது பல லட்சங்கள் அவருக்கு அவர்களுக்கு கையூட்டாக கொடுக்கப்படுகிறது. உடனே அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள், மாவட்ட கல்வி அலுவலர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். கல்வித்தரம் இப்படி போய்கொண்டிருக்கும் பொழுது இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாய் மிகவும் கேவலமாக ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. ஒரு பெண் ஆசிரியை திருவண்ணாமலை மாவட்டத்திலே ஆங்கில இங்கிலீஷ் பிஜியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பெயர் சாந்தி.
அவருடைய வீட்டுக்காருக்கு வேலை இல்லை. அவர் கையில் ஒரு குழந்தையும் வயிற்றில் ஒரு குழந்தையுமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மாநில அளவிலே சத்துணவு அமைப்பாளரினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய சந்திரசேகர் என்பவர் ஒரு இரண்டு நண்பர்கள் மூலமாக அவர்களோட தொடர்பு வைத்துக் கொண்டு, நான் முதலமைச்சருக்கு மிகவும் நெருக்கமானவன், பாருங்க போட்டோ பாருங்க, தேவையான எடுத்துங்க, நான் முதலமைச்சருக்கு மிகவும் நெருக்கமானவன் என்று சொல்லி அவர்களிடத்தில் ஏழு லட்சம் ரூபாயை மாறுதல் ஆணை பெறுவதற்காக வாங்கி கொடுத்து விட்டு இன்றைக்கு அவர்கள் தருமபுரியிலே வேறொரு ஆளை பிடித்து வேறொரு நாலஞ்சு லட்சம் செலவு பண்ணி வந்து அவர்களுடைய பஞ்சாயத்து அங்கே டிபியிலே சந்தியாய் சிரியாய் சிரிக்கிறது. நம்ம அழுகிறார்கள். அவர்கள் வெளியிட்ட ஆடியோ ஆதாரங்களை அடுத்த வாரத்திலே நான் வைக்கக்கூடிய இந்த பிரஸ் மீட்டிலே நான் அந்த ஆடியோ ஆதாரங்களை எல்லாம் நான் ஒவ்வொன்றாக வெளியிடுவேன். ஒரு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் எப்படி தவறு செய்திருக்கிறார், அவருடைய ஆடியோ வெளியிடுவேன். ஒரு மாவட்டத்திலே ஒரு ஆசிரியைக்கு நேர்ந்த கொடுமை என்ன, அதை நான் வெளியிடுவேன். ஒரு மாவட்டத்திலே மாணவர்களுக்கு நேர்ந்த கொடுமை என்ன, அதை நான் வெளியிடுவேன். இப்படிப்பட்ட எல்லா காரியத்திலேயும் துணிந்து அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் செயல்படுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? இளைஞர்களிடையே, நம்மிடையே, மக்களிடையே விழிப்புணர்வு இல்லை என்பதுதான். இரண்டு நாட்களுக்கு முன்பதாக நான் ஒரு செய்தியை படித்துக் கொண்டிருக்கிறேன். பத்திரிகையாளர்கள் ஆட்சியாளர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது, ஆட்சியாளர்களுக்கு என்ன இந்த சமுதாயத்திலே செய்யக்கூடிய அந்த கட்டமைப்பு இருக்கிறது, அந்த கட்டமைப்பை ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சிருக்கீங்க நீங்க. நீங்க மட்டும் இல்ல, நீதித்துறை, நீதித்துறையும் பத்திரிகை துறையும் ஜனநாயகத்தின் டூ பிக் ஷாட்ஸ் நீங்க தான். ஆனா உங்களை ஒருத்தர் தள்ளி விட்டுறான், ஒருத்தர் அடிக்கிறான், ஒருத்தர் எட்டி போட்டுறான், போடுறான் பேப்பர்ல பாக்குறேன், ஏன் போறீங்க, அங்க போகாதீங்க, you should not go there. உங்களை தேடி வரட்டும், பத்து பேர் நில்லுங்க, நான் வரமாட்டேன், அந்த சந்திப்புக்கு நான் வரமாட்டேன், தூக்கி போடுங்க. பணம் நம்ம சம்பாதிக்கிறீங்க. மானமும் அறிவும் தமிழனுக்கு அழகுன்னு சொன்னார் பெரியார். நமக்கு மானம் இருக்கு, அறிவு இருக்கு, சுயமரியாதை இருக்கு. நீங்க அங்க போய் தள்ளி விடணும், அவன் அடிக்கணும், அவன் உதைக்கணும், இல்ல அவன் வரட்ட, அவனுக்கு வேணும்னா if you want to expose anything, if you want to declare anything in front of you, they have to come. அவன் வரட்டும். நீங்கள் வந்து உங்களுடைய தகுதியை இழந்து நீங்க ஒரு இடத்துல போய் நின்றாதீங்க. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், இதை வந்து நீங்க மக்கள் மத்தியில் கடைசி குடிமகன் வரை இது செல்லும் வரை நீங்கள் இதை பரப்ப வேண்டும். பாரத சாரண சாதி இயக்கத்தில் முறைகேடுகள், தேசிய மாணவர் படையிலே முறைகேடுகள், ட்ரைனிங் கேம்ப், யூனிட் கேம்ப், திருவள்ளூர் மாவட்டத்தில் அது பெரிய பிரச்சனையாகவே ஓடிக்கொண்டிருக்கிறது. என்ன கேம்ப் நடத்துறாங்க, என்ன பணம் எடுக்கிறாங்க, எப்படி சாங்ஷன் பண்றாங்க, யார் எடுத்துட்டு போறாங்க, யார் மாணவர்கள் பங்கெடுக்கிறார்கள், இதில் பெரும்பாலான அரசு மாணவர்கள் பங்கெடுக்கிறாரா? தேர்வு நடை தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேர்வு துறையிலே நான் இன்விஜிலேட்டராக பணியாற்றி இருக்கிறேன், டிபிஐ ஸ்குவாடாக பணியாற்றியிருக்கிறேன், DO ஸ்குவாடாக பணியாற்றியிருக்கிறேன், ஸ்டாண்டிங் ஃபிளையிங் ஸ்குவாடாக பணியாற்றியிருக்கிறேன், சிஓ ஃபிளையிங் ஸ்குவாடாக பணியாற்றியிருக்கிறேன். தேர்வுத்துறையில என்ன முறைகேடு நடக்கிறது என்பதை நீங்கள் மக்கள் மத்தியிலே கொண்டு சேருங்கள் தயவு செய்து பிரியமானவர்களே.
பிரைவேட் ஸ்கூல்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து நீங்க போய் பாருங்க, தொடர்ந்து ஒரு இருபது வருஷம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல்ல போய் வேலை செய்யறவங்க எல்லாம் யாருன்னா அந்த அந்த ஸ்கூல்ல இருக்கிற சீஃப். நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன், பிரைவேட் ஸ்கூல்ல இருக்கிறவர் சீஃப், அந்த பிரின்சிபாலா இருந்தாலும் ஹெட் மாஸ்டரா இருந்தாலும் அவர் தான் சீஃப் ஆஃபீஸர், எக்ஸாமினேஷன் ஆஃபீஸர். அதுக்கு அடுத்தது பிளஸ் டூ எக்ஸாமா இருந்தா ஹையர் செகண்டரி வரலையும் பிளஸ் டூ வரலையும் இருக்கிற டீச்சர்ஸ், பிஜி டீச்சர்ஸ், அவங்க ஒருத்தர் டிபார்ட்மெண்டல் ஆஃபீஸரா வருவார். பிடில இருக்கவங்க அடிஷனல் டிபார்ட்மெண்டல் ஆஃபீஸரா வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்விஜிலேட்டர் வந்து எல்லா பள்ளியிலும் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை போடுவாங்க, ஷபிள் பண்ணி போடுவாங்க. நீங்க குறிப்பிட்ட அளவுல பதினஞ்சு இருபது வருஷமா எடுத்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் ஒரே குறிப்பிட்ட ஆசிரியர் தான் அங்க டிபார்ட்மெண்ட்ல போவான், ஒரே குறிப்பிட்ட ஆசிரியர் தான் அங்க வந்து சீஃபா போவான், ஒரே குறிப்பிட்ட ஆசிரியர் தான் அங்க இன்விஜிலேட்டரா போவான். காரணம் என்னன்னு சொன்னா பிரைவேட் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய தாளாளர்களும் மேலாளர்களும் பிரின்சிபாலும் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஒரு கட்டமைப்புக்குள்ள வந்துடுறாங்க. முதல் சிஇஓ ஆஃபீஸ்ல பாக்குறாங்க, சிஇஓ கிட்ட ஒரு கனெக்ஷன் வச்சுக்கிறாங்க, DO கிட்ட அடுத்த கனெக்ஷன், அடுத்த கனெக்ஷன் வரக்கூடிய ஆசிரியர்கள் இவங்க ஒரு அமௌண்ட்டை அங்க செட்டில் பண்ணிடுறாங்க. இவங்க ஒரு அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி அங்க செட்டில் பண்றாங்க. இதுதான் முறைகேடு. நான் நேரடியாக நான் கையும் களவுமாக பிடித்து ஆள் மாறாட்டம் முதற்கொண்டு கையும் களவுமாக பிடித்து வைத்ததை நான் பதிவு செய்து ரெக்கார்டா வச்சிருக்கேன். நான் உங்கள்கிட்ட பத்திரிகையாளர் சந்திப்புல இதை பேசுறேன்னு சொன்னா நான் வந்து என்னடா ஒரு அரசு ஊழியர் இப்படி பேசுறேன், அரசு ஊழியர் அப்படின்ற ஸ்தானத்தை நான் வந்து மூணாம் தேதி இங்க பிரஸ் கிளப் கொடுக்குற மாதிரி இருந்ததுங்க. நான் மூணாம் தேதி அன்னைக்கு நான் கொடுக்க போறதுக்கு முன்னாடி மூணாம் தேதி காலையில நான் டிபிஐ போயிட்டு டைரக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் எனக்கு முப்பது ஆண்டு பணி முடிஞ்சிச்சு, நான் வந்து அரசு ஊழியரின் நன்னடத்தை விதியின் கீழ் செயல்படக்கூடிய நிலையிலிருந்து நான் விலகுகிறேன், எனவே எனக்கு வந்து நான் மீள பணியேற்பு ஆனா அனுப்பாதீங்க, என்ன விடுப்பு முடிச்சு என்னை வந்து விருப்ப ஓய்வுல என்னை அனுப்புங்கன்னு சொல்லி கொடுத்துட்டேன். அது எல்லாருக்கும் பதிவு பண்ணி ரிஜிஸ்டர் தபாலோட செக்ரட்டரி, அதுக்கப்புறம் வந்து சிஎம் எல்லாருக்கும் அனுப்பிட்டு தான் நான் இதை பேசினுக்கேன். அதனால எனக்கு எந்த விதமான உள்ளுறுத்தலும் இதில் கிடையாது. நடைபெறுகிறது ஊழலுக்கும் லஞ்சலுக்கும் லஞ்ச லாவண்யத்துக்கும் அடிபட்டு இந்த அரசாங்கத்திலே அதிகாரிகள் விலை போய் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல மாட்டேன். அதிகாரிகளால் அமைச்சர்கள் விலை போய் கொண்டிருக்கிறார்கள், அப்படித்தான் சொல்ல முடியும். அமைச்சர்கள் நல்லவர்கள், அவர்கள் தீட்டுகின்ற திட்டங்கள் நல்ல திட்டங்கள், ஆனால் அது மக்களை சென்று கடைசி வரை இறுதி வரை சென்று அடைகிறதா என்ற சீராய்வை அவர்கள் நோக்காத பட்சத்திலே இப்படிப்பட்ட ஒரு நிலைகள் நடைபெறுகிறது. எனக்கு அன்பானவர்களே, எனவே இந்த எக்ஸாமினேஷன் முறைகளிலே சீஃப் அந்த சென்டர்ல நடைபெறுது. இதை விட பெரிய கொடுமை என்னன்னா, எந்த ஹையர் செகண்டரி ஸ்கூல்லையும் நீலகிரி மாவட்டத்துல எண்பது சதவீதம், not only Nilgiri, நீங்க த்ரூ அவுட் தமிழ்நாடு தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க போய் பார்த்தாலும் எண்பது சதவீதம் ஆய்வக சரியான இல்லை. ஆய்வகம் இல்லாத பட்சத்துல, ஆய்வகத்தில் இருக்கக்கூடிய பொருள்கள் சரியா இல்லாத பட்சத்துல அந்த கையாளக்கூடிய தன்மையை மாணவன் எப்படி பெறுவான்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஒரு அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவன் ஒன்றாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அவன் அப்படியே பாஸ் பண்ணணும்னு நினைச்சா அவனுக்குள் திறமைகள் எப்படி வளரும்?
பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற பையன் எல்லா இடத்துலயும் சேலஞ்ச் பண்ணிட்டு வராங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்க பையனால ஏன் சேலஞ்ச் பண்ண முடியல? There is no P T master in the schools. நல்லா பார்த்துங்க, இத்தனை மாணவனுக்கு இவ்வளவு ஆசிரியர் இருக்கணும்னு சொல்லி
சார், அரசியல்வாதி பொதுக்கூட்டத்தில் பேசுற மாதிரி பேசிட்டு உங்களுடைய குற்றச்சாட்டு என்ன? அதுக்கான ஆதாரம் இருக்கா? அதை காட்டுங்க.
எல்லாரும் வச்சிருக்க, எடுத்துக்கோங்க. என்னென்ன போட்டோ எடுக்கணுமோ எடுத்துக்கோங்க. எல்லாரும் வச்சிருக்கேன் சார்.
ஆதாரம் தான்
சார் எல்லாரும் எல்லாத்தையும் இங்க வச்சிருக்க. அடுத்த வாரம் ஆடியோ.
அது ரைட்டு சார். இப்ப அது என்ன கோரிக்கை? அது மட்டும் சொல்லுங்க சார்.
கோரிக்கை ஒண்ணும் இல்லைங்க. முறை நீலகிரி மாவட்டத்தில்
உங்களை வந்து கோரிக்கை மட்டும் சொல்லுங்க.
நீலகிரி மாவட்டத்திலும் தமிழ்நாட்டில் அத்தனை மாவட்டங்களிலும் பள்ளி கல்வித்துறையில அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட பள்ளிகளை தவிர மற்ற பள்ளிகளுக்கெல்லாம் ஏழ்மையான நிலையிலே இருந்து விவசாயிகளினுடைய பிள்ளைகள் வருகிறார்கள், பாட்டாளிகளினுடைய பிள்ளைகள் வருகிறார்கள், படிப்பதற்கு பீஸ் கட்ட முடியா இயலாத நிலையில இருக்கக்கூடிய பிள்ளைகள் வருகிறார்கள். அவர்களுக்கு போதிய வசதி கட்டமைப்பு அந்த பள்ளிகளிலே இல்லை. இதுதான் என்னுடைய பிரதான குற்றச்சாட்டு.
அடுத்த கேள்வி, நீலகிரி மாவட்டத்துல மேல்நிலை பள்ளி, உயர்நிலை பள்ளியில ஓஏ வந்து தலைமை ஆசிரியரை வேலை செய்யறான்னு சொன்னீங்கல்ல?
தேவாலா அரசு மேல்நிலை பள்ளியில நீங்க போய் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெக்கார்டை, அங்க ஒரு ஹெட்மாஸ்டர் கூட இருக்க மாட்டாங்க. தேவாலால நான் பதினஞ்சு ஹெட்மாஸ்டர் ஒரு வருஷத்துல வேலை செஞ்சிருப்பான், பதினஞ்சு பேர் கையெழுத்து போட்டிருப்பான். ஆனா நிதி ஒருத்தனுக்கு மட்டும் தான் இருக்கு. நிதி பவர் வந்து ஒருத்தன் மட்டும் தான் கையெழுத்து போடணும். அங்க வந்து ஒய்பி போஜன், மூர்த்தி ரெண்டு பேரும் தான் அங்க கொடுத்துருக்காங்க அந்த பவரை. தேவகிருஷ்ணன், இவங்க மூணு பேரும் நான் அங்க இருந்ததில்லை, பார்த்ததே இல்லை. வேற எதனா கேட்கறதா கேட்கலாம்.